எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம கையில் வந்து ஒரு lowrance hds five அப்படின்னு சொல்கிற ஒரு செட் இருக்குது. ஸோ இந்த செட்னை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என்னென்னா, நம்ம ரேமரைனில் வந்து E and A seventy eight அப்படின்னு சொல்கிற ஒரு சீரியஸை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ அது மாதிரி தான் இந்த செட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல செட்டு, பட் ரொம்ப பழசு தான். ஓகேங்களா? புதுசு இல்லை இதுவும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினாலு வருஷம் ஆச்சு லான்ச் பண்ணி. பட் இதில் என்னென்னா generation one and generation two அப்படின்னு சொல்கிற ஜிபிஎஸ் இருக்குது. அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா இப்போ தெரியுதுங்களா? இந்த hds five அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன், இந்த ஜூமில் வந்து மேலே ஒரு ஆரோ மார்க் இருக்கும், தெரியுதா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இதுவே வந்து உங்களுக்கு லாரன்ஸ் ஜென் ஒன்னில் இந்த மாதிரி ஒரு ஆரோ மார்க்கே இருக்காது. ஸோ இதை வச்சு நம்ம gen one, gen two, gen three வந்து பார்க்கலாம். ஜென்ரேஷன்னா ஒன்றும் இல்லை. இப்போ இன்டெல்லில் எப்படி நம்ம கம்ப்யூட்டரில் ஒரு ஜென்ரேஷன் ஆப்ஷன் இருக்கோ, அதாவது பழைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அடுத்து அட்வான்ஸ் என்ன வருதோ அதை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, மற்றபடி எதுவுமே இருக்காது. ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னா Lowrance G P S map, fishfinder எல்லாமே இருக்குது. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம தான் வந்து நம்ம மீனவர்களுக்காக தேடி தேடி இந்த மாதிரி ஜிபிஎஸ், fishfinder அது சம்மந்தமான வீடியோஸ்லாம் ஃபுல்லாகவே போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இன்கேஸ் வேறு யாராவது பார்க்குறீங்கன்னா ஒரு ஃபிஷர்மேன்ஸ்க்கு வந்து கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து தைரியமாக சொல்லலாம், உலகத்திலேயே நம்ம மட்டும்தான் இவ்வளோ வீடியோஸ் வந்து ஜிபிஎஸ் ஃபிஷ் ஃபைண்டருக்காக போட்டிருக்கோம். இன்கேஸ் கார்மின் கம்பெனினா கார்மின் மட்டும் போடுவாங்க, புர்னோனா புர்னோ போடுவாங்க, லாரன்ஸ் லாரன்ஸை போடுவாங்க, ரேமரின் ரேமரினை போடுவாங்க. பட் நம்ம என்னென்னா என்னென்ன பயன்பாட்டில் இருக்குது, என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையுமே நம்ம மீனவர்களுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது தமிழில் நம்மளோட சேனல் மட்டும்தான், இந்தியாவுக்குள்ளேயே நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து ஒரு பெருமை இருந்தாலும் என்னென்னா இன்னும் நமக்கான ஒரு ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இன்னும் கிடைச்சா இன்னும் தேடி தேடி ரொம்ப இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். அதனால நார்மலான பர்சன் பார்க்குறீங்கன்னா ஒரு ஃபிஷர்மேன்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இல்லை ஒரு மீனவர் தான் பார்க்குறீங்கன்னா உங்கள் சைடில் இருக்க இன்னொரு மீனவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். Lowrance H D S five. So பேக்கில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னா சோனார், அதாவது இதுதான் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் மவுண்ட் அப்படின்னு சொல்கிற டிரான்ஸ்டியூசரை மாற்றுறது. இது வந்து பவர் கார்டு, அதுக்கப்புறம் இது வந்து நெட்ஒர்க்கிங், இது வந்து என்எம்இஆர். என்எம்இஆர் வந்து ஜஸ்ட் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்குலாம் யூஸ் ஆகும். ஸோ இந்த செட்டில் ஜிபிஎஸ், fishfinder, மேப் எல்லாமே இருக்குது. ஜிபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மார்க்கு, இரநூறு ரூட்டு, ஐம்பது ட்ராக் வரைய பஞ்சுக்கலாம். முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் இருக்குது. எக்ஸ்டர்னலாக முப்பத்தி ரெண்டு ஜிபி போட்டுக்கலாம். நமக்கு கார்ட்ஸை போட்டிருக்கு. பட் கார்டு என்னென்னா செப்பரேட்டாக நம்ம மேப்பு தேவைன்னா வாங்கி தான் ஆகணும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு மேப்பு கண்டிப்பாக வேணும்னா நேவியானிக்ஸ் மேப் வந்து வாங்கிக்கலாம். நார்மலாக வந்து பேசிக்கான மேப்பு ஃப்ரீயாகவே வந்துடும். fishfinder பக்கம் போயிடும். ஸோ ஜிபிஎஸ் நம்ம வந்து மேப்பையும் முடிச்சாச்சு. ஃபிஷ் ஃபைண்டரில் என்னென்ன இருக்குன்னா இது வந்து பேசிக்கான மாடல் தான்.
இதில் வந்து ஒரு சிப்போ, கிளியரோ, சைட் ஸ்கேனோ எதுவுமே கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு சைட் ஸ்கேன் வேணும், கிளியர் வேணும்னா லேட்டஸ்ட்டாக வந்து லாரன்ஸ் ஹெச்டிஎஸ்ல லேட்டஸ்ட் மாடல்லாம் இருக்குது. டச் ஸ்க்ரீனில் hds செவனு, டென்னு எல்லாமே இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு பழசு தான் வேணும்னா இதில் என்னென்ன இருக்குன்னா டூ எல் ஃப்ரீக்வன்சி ஐம்பது, அதுக்கப்புறம் இரநூறு கிலோ ஹெட்ஸில் ஒர்க் ஆகுறது. ஸோ ஐம்பது இரநூறுனா உங்களுக்கு நார்மலான ரேஞ்ச் தான். ஏன்னா இந்த டிரான்ஸ்டியூசர் வந்து டூ எல் ஃப்ரீக்வன்சி மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். டிரான்ஸ்ஃபார்ம் மவுண்ட் அப்படின்னு சொல்கிற இந்த டிரான்ஸ்டியூசர் இருக்கிறத பார்த்து வாங்கணும். இந்த டிரான்ஸ்டியூசர் வாங்கினா டூ எல் ஃப்ரீக்வன்சியில் உங்களுக்கு ஒரு இரநூறுனா கம்மியான பாகம் ஒரு பத்து பதினஞ்சில் பார்க்குறீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை ஒரு ஐம்பதுக்குள்ளே பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஐம்பது ஹெட்ஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அதிகபட்சமாக இந்த செட்டோட பெர்ஃபார்மன்ஸு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பாகத்துக்குள்ளே பார்க்குறவங்க மட்டும்தான் இந்த செட்டை வந்து வாங்க முடியும். அவ்வளோதான் வந்து சப்போர்ட் பண்ணும். பட் அந்த ஐம்பது பாகத்துக்குள்ளேயும் ரொம்ப ப்ராப்பராக என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே தேடி வந்து எடுத்து தரும். ஓகேங்களா? அதனால அதுக்கு வந்து கேரண்டியாக சொல்லலாம். பட் இல்லை நான் வந்து டீப் சி வந்து பார்க்கணும், ஒரு இரநூறு பாகம் நூற்றம்பது பாகம்லாம் பார்க்கணும்னா அவங்களுக்கு இந்த செட் வந்து செட்டே ஆகாது. ஓகேங்களா? நான் அதையும் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த செட்டை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். லாரன்ஸில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இல்லை என்ற இந்த செட் ரொம்ப நாளாக இருக்குது, ஆனால் இந்த டிரான்ஸ்டியூசர் கிடைக்கல, வேறு டிரான்ஸ்டியூசர் போட முடியுமானா கண்டிப்பாக வந்து போடலாம். இதுக்கு வந்து டிரான்ஸ்டியூசர் என்ன, இந்த பின்னை வந்து நம்ம இன்டர்னலாக சேஞ்ச் பண்ணணும். இதை ஓப்பன் பண்ணி இதுக்கு பின்னை சேஞ்ச் பண்ணி அது மாதிரி அவுட்புட்லேயும் நம்ம வந்து பின் சேஞ்ச் பண்ணணும். கண்டிப்பாக டூ எல் ஃப்ரீக்வன்சி இருக்கிற ஒரு கார்மின் டிரான்ஸ்டியூசரை கூட இது யூஸ் பண்ணலாம். ஆனால் பட் நம்ம ப்ராப்பராக கனெக்ஷன் கொடுக்கணும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இந்த டிரான்ஸ்டியூசர் இருந்தால் தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படிலாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த இன்ஃபர்மேஷனையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு பேசிக்காக lowrance hds ஃபைவ்ல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இன்கேஸ் உங்கள் ஏரியாலேயே செகண்ட்ஸில் இருக்கலாம், என்ன இதை வந்து வாங்கலாமா, நமக்கு பயன்படுமா அப்படின்னு சொல்கிற ஒரு டவுட்டில் இருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு நூறு பாகத்தில் தொழில் பார்க்குற பர்சன்னா இந்த செட்டு கிடச்சிருக்கலாம், ஐயோ வாங்கலாமா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிற உள்ள டவுட்டுக்கு நம்மளோட சேனலில் இருக்கிற வீடியோஸ் பார்த்தா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இது வந்து நூறு பாகத்துக்கு நல்லா இருக்காது, ஒரு ஐம்பது பாகத்துக்குலாம் வாங்க முடியும். அது மாதிரி வாங்குற டிரான்ஸ்டியூஸும் ப்ராப்பராக பார்த்து வாங்குங்க. இன்கேஸ் நீங்கள் கார்மின் இப்போல்லாம் லாரன்ஸ் போட்டால் தான் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கார்மின் சப்போர்ட் பண்ணும், எடுத்து கொடுக்கும். பட் உங்களுக்கு லாரன்ஸ் லெவல் ரொம்ப ஹெவியாக இருக்காது. அதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து லாரன்ஸை பற்றின ஒரு hds ஃபைவ்ல என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து தெரிஞ்சிடும்.